Radhika மேலே பழிய போட்ட Gopi, Eshwari செஞ்ச கேவலமான செயல், ஜெனி கேட்ட கேள்வி, இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபியை பார்க்க போன ராதிகா கிட்ட கோபி பார்த்தீங்கன்னா கோவப்படுறாரு. அதே நேரத்தில் செழியன் நடந்து கொள்கிற விதத்தை பார்த்து ஜெனியுமே கேள்வி கேட்குறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் கோபியை பார்க்கறதுக்காக பாக்கியா ஹாஸ்பிட்டலுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி திட்டுறாங்க. அதுக்கு பாக்கியா அவரோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னதும் நான் தான் அவரை ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தேன், அதோட என்னோட கடமை முடிஞ்சிருச்சு, இனி அவரை நான் வந்து பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு ஈஸ்வரி கோபி ஹாஸ்பிட்டல்ல இருந்து இனி இந்த வீட்டுக்கு தான் வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது ஒரு நாளும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்றாங்க. ஆனாலும் ஈஸ்வரி என்னோட பிள்ளையை என்னால் இழக்க முடியாது, அதனால கோபி நேராக இந்த வீட்டுக்கு தான் வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, யார் என்ன சொன்னாலும் அவர் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு நான் விடமாட்டேன், இனி அவர் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாக்கியா பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்கிறாங்க. அதே போல் ஈஸ்வரி கோபி இந்த வீட்டுக்கு தான் வருவான் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாகவும் இருக்கிறாங்க. அப்போது செழியனை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் செலவுக்கு ஈஸ்வரி பணம் கொடுக்குறாங்க. ஆனால் செழியன் அதை வாங்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஜெனி எப்படி காசு கொடுப்பேன், உனக்கு தான் வேலை இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்க, சேவிங்ஸில் இருக்க பணத்தை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ஜெனி அன்னைக்கு அம்மாவுக்கு பிரச்சனை வரும்போது நீ அந்த காசை எடுக்கல, இப்போ உன் அப்பாவுக்கு அப்படின்னதும் நீ எடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு செழியன் இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாரு. அதை தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் எழில் இருக்க அங்கே ராதிகா வந்துட்டு வராங்க. ராதிகாவை நீங்கள் போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குள்ளே எழில் விடுறாரு. முதல்ல ராதிகாவை பார்த்ததும் கோபி வந்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு. தனக்கு ஒன்று அப்படின்னா மொத்த குடும்பமும் இருக்கு, நீ ஆடி அசைஞ்சு தான் வர, உன்னை எவ்வளோ நம்பினேன், ஆனால் நீ இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி மனசு நொந்து பேசுறாரு. ஆனால் அதுக்கு ராதிகா நான் வந்தப்போ உங்களோட குடும்பம் என்னை பார்க்க விடலை அப்படிங்கிற மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க. ஆனாலும் தனக்காக மொத்த குடும்பமும் இருக்கிறாங்க, நான் பாக்கியாவுக்கு அத்தனை கஷ்டம் கொடுத்தேன், ஆனால் அவ கூட எனக்காக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே நேரத்தில் ஈஸ்வரி வந்து ராதிகா நிற்கிறத பார்த்து ராதிகாவை வெளியே போகுமாறு விரட்டுறாங்க. அது மட்டும் இல்லை, கோபி முன்னாடி ராதிகா ஒவ்வொரு முறையும் வந்து சண்டை போட்டதுனால தான் ராதிகாவை பார்க்க விடலை அப்படிங்கிற மாதிரி அப்படியே பிளேட்டை மாற்றி போடுறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஆக்சுவலாக இந்த Bakkiyalakshmi சீரியல் இதோட முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. Because Gopi ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. ஸோ இதோட அவர் திருந்துற மாதிரி காமிச்சு பாக்கியா கிட்டலாம் மன்னிப்பு கேட்டு அதோட அந்த சீரியல் பார்த்தீங்கன்னா சுபம் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அதில் தான் பயங்கர ட்விஸ்ட்டும் இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராதிகா மேலே கோவப்பட்டுட்டு கோபி வந்துட்டு இனி பாக்கியாவோட வீட்டுக்கு போக போகிறாரு. ஈஸ்வரியுமே கோபி பாக்கியா வீட்டுக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக நிற்கிறாரு. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா சேம் கான்செப்ட் தான் வந்துட்டு கொண்டு வராங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சினாரியோவில் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ எனிவே பட் ஒவ்வொரு முறையாக பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. பட் இந்த டைம் வந்துட்டு பாக்கியா உறுதியாக இருக்காங்க. கோபி மேலே போட்ட கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருக்கிறாங்க. இனி கோபி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் இனி இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிற பாக்கியாவை மீறி கோபி அந்த வீட்டுக்கு எப்படி வருவார் அப்படிங்கிறத அடுத்த கட்ட கதை நகர்வாக இருக்க போகுது. ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகன் மேலே இப்போ அவ்வளோ பாசத்தை கொட்டுறாங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.